ஜம்மு காஷ்மீரில் கடந்த 22ஆம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தி 26 சுற்றுலா பயணிகளை கொன்று குவித்தனர். இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இதற்கிடையேதான் காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு உலக வங்கியிடம் கடன் கேட்டு பாகிஸ்தான் கையேந்தியிருக்கிறது. தற்போது பாகிஸ்தான் அடிக்கடி உலக வங்கியிடம் கடன் கேட்டு கையேந்தி வரும் நிலையில் காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து பெரிய அளவிலான நிதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் கூடாரமாக விளங்கி வருகிறது. பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அரசு நேரடியாக ஆதரவு தெரிவிப்பதோடு பயிற்சி, பாதுகாப்புகளையும் வழங்கி வருகிறது. இதற்கிடையேதான் கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரின் Pahalgam சுற்றுலா தலத்தில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் மொத்தம் 26 பேர் பலியாகினர். இதற்கு பதிலடி கொடுக்க நம் நாடு தயாராகி வருகிறது. இந்த விஷயத்தில் முப்படைகளும் சேர்ந்து முடிவெடுக்க பிரதமர் மோடி சுதந்திரம் வழங்கியிருக்கிறார். விரைவில் தாக்குதல் நடத்தும் நேரம், தாக்குதல் நடத்தப் போகும் இடங்கள் ஆகியவற்றை சம்பந்தப்பட்ட படையினரே முடிவு செய்து பாகிஸ்தானை பதம் பார்க்க உள்ளனர். இதனை உணர்ந்து பாகிஸ்தானும் நம் நாட்டின் தாக்குதலிலிருந்து தப்பிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எல்லையில் ராணுவம் மற்றும் ரேடாரை குவித்துள்ளது. தற்போது பாகிஸ்தானின் நிதி நிலைமை என்பது மிக மோசமாக இருக்கிறது. இப்படியான சூழலில் அந்த நாடு என்னதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்தாலும் இந்தியா தாக்கும்போது அதிகமாக பாதிக்கப்படும். படை வீரர்கள் இழப்பு, உள்கட்டமைப்புகள் சிதைவு, பொருளாதார செலவு உள்ளிட்டவற்றை பாகிஸ்தான் எதிர்கொண்டாக வேண்டும். இப்போது பொருளாதார நெருக்கடியில் உள்ள பாகிஸ்தானால் அதை சமாளிப்பது என்பது சிரமமான காரியம். இதனால் பாகிஸ்தான் பயந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் உலக வங்கி பாகிஸ்தானுக்கு 108 மில்லியன் அமெரிக்க டாலரை ஒதுக்கியுள்ளது. இந்த நிதி என்பது பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தின் 2 திட்டங்களுக்கு செலவிடும் வகையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது பாகிஸ்தானுக்கு மொத்தம் 108 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை உலக வங்கி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் 917 கோடி ரூபாய் ஆகும். இதுதான் அனைவருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிதி என்பது பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தின் 2 திட்டங்களை நிறைவேற்றவே வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் ஒருங்கிணைந்த சுற்றுலா மேம்பாடு, இன்டகிரேட்டட் டூரிசம் டெவலப்மெண்ட் மற்றும் கைபர் பக்துன்வா கிராம அணுகல் திட்டம், கைபர் பக்துன்வா ரூரல் ஆக்சசிபிலிட்டி ப்ராஜெக்ட் ஆகியவற்றுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதியை வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு கண்டிஷனுடன் தான் உலக வங்கி ஒதுக்கீடு செய்துள்ளது. இருப்பினும் கூட தற்போது பாகிஸ்தான் கடும் பொருளாதார நெருக்கடியில் உள்ளது. ஒருபுறம் உள்நாட்டில் பலூச்சிஸ்தான் மக்களுக்கும் பாகிஸ்தான் அரசுக்கும் மோதல் உள்ளது. மறுபுறம் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் இருக்கிறது. இப்படியான சூழலில் பாகிஸ்தான் இந்த நிதியை இராணுவத்துக்கு பயன்படுத்த வாய்ப்பிருக்கிறது. இது நடக்கும் பட்சத்தில் இந்தியாவுக்கு சிக்கல் ஏற்படலாம். மேலும் பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறது, பயிற்சிகள் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால்தான் Pahalgam தாக்குதலே நடந்தது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றுள்ளது. ஆனாலும் அதனை கருத்தில் கொள்ளாமல் உலக வங்கி பாகிஸ்தானுக்கு நிதி உதவி கொடுத்திருப்பது உலக நாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது.